என் இனிய கேரளத்து கப்பக்கிழங்கு ஒரு டீயை போடு.
மச்சான், எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்.
ஏட்டா ஒரு சாயா.
என்ன
ஏன் இந்த கேரளத்து கப்பக்கிழங்கெல்லாம் பட்டு வேஷ்டியே கட்டிட்டு இருக்காங்க?
அது டூ இன் ஒன் பர்பஸா?
புரியலையே.
தேவைப்பட்டா புருஷன் கட்டிக்குவா, பொட்டாட்டியும் கட்டிக்குவா. இதெல்லாம் கேரளாவுல சகஸ்.
ஓஹோ,
அருமையான ஜிகிடி வருதுடா.
ஆமா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க வீட்டு address number nineteenth eighth cross street, Thillai Nagar, Trichy ஒன்பது தானே?
ஆமா, எதுக்கு கேக்குற?
இல்ல, உங்களுக்கு லவ் லெட்டர் போடணும், அதான் அட்ரஸ கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்.
முண்டோ, எனக்கு லெட்டர் போடுறது இருக்கட்டும், முதல்ல ஜிப்ப போடு.
Wait wait. ஏய் அறிவு கட்ட முண்டாங்களா, சொன்னது இங்க இல்லடா, இங்க. எங்கிட்ட போய் ஹாய்
ஹாய்டா.
ஹாய்டா மச்சான். என்னடா ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்டா?
பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்றது இருக்கட்டும்.
எத?
Match
Oh hi mister Sehwag, how are you?
Oh thank you thank you.
Nice meeting you. பந்து பொறைக்கு போறதுக்கு எதுக்குடா அவ்வளவு பில்டப்? அதுக்கு முன்னாடி
எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ட்ரீட்ரா.
ட்ரீட்டா?
எஸ் அம்மு கேரியர் ரெடியா?
ஆ ரெடி.
என்னங்கடா ட்ரீட் ட்ரீட்னு மிரட்டுறீங்க?
கேரளத்து கப்பக்கிழங்கு கவர்ச்சியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுமா, ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
Thank you.
டடன் டன் டடக்கன் டன் டடன் டன்.
என்னடா இவ்வளவு வெயிட்டா இருக்கு? நீங்களும் உங்க அப்பா பக்கத்துல கை வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
செரிக்குதான்னு பாப்போம். தெர அபூகா கஜம் திறந்துடு ஜிஜே.
கூழு
கேப்ப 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 கூழ். ம்
கல்லுப்பா
பிளாக் ஸ்டோன்.
பிளாக் ஸ்டோனா? ஏ என்னடா இது?
கைப்புடி குடுப்பா, கல் உடைக்கணும்ல.
ஆமாண்டா, வெள்ளை கலர் கட்டம் போட்ட சட்டையும் அலுமினிய தட்டும் கொடுத்துருங்க, ஜெயில் எஃபெக்ட் கரெக்டா இருக்கும்.
அதுதான் அடுத்த வாரம் உனக்கு சென்ட்ரல் ஜெயில கொடுக்க போறாங்களே.
என்னடா சொல்றீங்க?
பின்ன என்னடா, அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி cheating one nought three, eve teasing two nought three, four three four nought த்ரீன்னு உன் மேல கேஸ் போடுன்னு சொல்லி ஒத்த கால அலைஞ்சுக்கிட்டு திர்றா.
மச்சான் மச்சான், வேலூர் ஜெயிலா இருந்தா பத்தாம் நம்பர் செல்லு கேள்றா.
ஏன்னா அங்கேதான் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் இருந்தார்.
டேய்
வாசு, பாளையங்கோட்டைன்னா ஒன் not எயிட்ட மிஸ் பண்ணிடாத.
சாதாரண ரூம் இல்ல மச்சான், அங்கேதான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இருந்தார்.
டேய் என்னங்கடா நக்கல் பண்றீங்களா?
கையறா கையெடு. நாங்க பண்றது நக்கல் இல்லடா, அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி உங்ககிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கால, அதான் நக்கோல நக்கல்.
என்னடா முறைக்கிற? ரோட்ல கிடந்தவள ஹாஸ்பிடல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நிக்கிற பாரு.
அதுக்கப்புறமா பதினஞ்சாயிரம் பணம் கூட அட்ரஸ் கொடுங்க வேற மிரட்டுறான்.
என்னங்கடா விட்டா ஓவரா ஓட்டுறீங்க? பாருடா பார், உன் கண்ணு முன்னாடி என்ன பண்ற பார். ஏச்சி தள்ளு.
என்ன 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 பண்ண போற? ஒட்ட நட்டுக்கிட்டான்டா.
இன்னும் நான் வலிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி பேசுறானுங்க.
ஹலோ,
ஹலோ, ஏய் உங்க அப்பா இருக்காரா?
வாசு தானே?
ஆமாண்டி
உன் number two seven zero four one six eight.
இருக்கலாம்.
போலீஸ் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அங்க வந்து உன்னை தூக்கிட்டு வர போகுதுடா.
ஆ, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல நான் இங்க வந்து போயிடுவேன். அதுக்கப்புறம் போலீஸ் இங்க வந்து தூக்கிட்டு போச்சுன்னா இந்த பிசிஓ காரன் குடும்பத்தையே கன்சியூமர் கோர்ட்டுக்கு இழுத்துருவான்.
பிசிஓவா? ஏய், பிசிஓல இருந்து பேசி நீ ஒரு சீட்டு நிரூபிச்சிடா.
ஆமா, பிசிஓல பேசினா சீட்டு, எஸ்டில பேசினா கேட்டு.
அது
மரியாதையா உங்க அப்பாட்ட போன குடுறி.
என்ன விஷயம்?
உங்ககிட்ட பேசி என்னால புரிய வைக்க முடியாது. நாயுடு கிட்ட பேசி என்னோட மூவாயிரம் ரூபாய் பணத்தை வாங்க போறேன்.
நாயிட வர சொல்றீ, நியாயத்தை நான் கேட்கிறேன்.
ம்,
என்னது, நடந்ததை சொல்லி மூணாயிரம் ரூபாய் பணம் வாங்க போறியா?
ஆமா,
ஏய், நீ சேஸ் பண்ணதுனால தானே எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. நீயே பதினஞ்சாயிரம் ரூபாய் தர வேண்டியிருக்கு.
இல்ல என்கிட்ட மூணாயிரம் ரூபாய் கேக்குறியா?
நான் சேஸ் பண்ணது உண்மைதான், ஆனா உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு நான் காரணம் கிடையாது. நீ போன் உங்க ஒப்பன்ட்டு கொடு, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
குட்ரி குட்ரி.
எங்க அப்பா ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு.
எந்த ஊர் போயிருக்காரு?
வெளியூருக்கு போனா உயிரோட திரும்ப மாட்டாண்டி. இந்த ராக்போர்ட் சந்திர பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் நீ
என்னம்மா போன்ல யாரு?
அது வந்துப்பா வாசுகிப்பா.
ஏ அடி
என் ஃப்ரெண்டு வாசுகி.
ஆ சரி,
வாசுகி, நான் வாசு தான் கூப்பிடுவேன். இல்ல வாசு?
ஏய் ஏய் திருடி பிராடு, உங்க அப்பா பக்கத்துலயே இருக்காரு, வெளியூர் போயிருக்காருன்னு பொய்யா சொல்ற? அவங்க அப்பனே ஏமாத்துறா மச்சி.
அப்ப நம்ம லிஸ்ட் தான்.
ஏய் கேடி, நான் உன்னோட பெரிய கேடிடி.
இல்லடி வாசு, நான் நல்லாதான் இருக்கேன். எனக்கு ஒண்ணும் ஆகல. டூ த்ரீ டேஸ்ல டிஸ்சார்ஜ் ஆயிடுவேன்.
ஏய் கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுற மாதிரி வாடி போடின்னு பேசுறாடா,
இவ மட்டுமா அப்படி பேசிட்டு இருக்கா? தமிழ்நாட்டுல முக்காவாசி பொண்ணுங்க அப்படித்தான்டா பேசிட்டு இருக்காளுங்க. கேளு, that is Rockfort.
எல்லாம் தெரியுது உனக்கு. ஏய் உங்க அப்பன்ட்ட போன குடுறி.
குட்ரி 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 call Naidu immediate my friend was one talk serious.
யோ நாயுடு, போன புடுங்கி பேசியா, உன் பொண்ணோட லட்சணத்தை பாரு.
வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களாடி? அப்படியா? அப்துல் கலாம மீட் பண்ண போறியா?
நான் போய் இந்த பில்லெல்லாம் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ஆ பொண்ணுங்களே இப்படித்தான், போன் எடுத்தா நேரங்காலம் தெரியாம பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஐயோ, எல்லா ஜிகிடியோட அப்பன மாதிரி இவ அப்பனும் கேனேனா இருக்கானே.
இத சொல்லணுமா? பிகரை பத்தா கேட என்ன இதெல்லாம்?
ஏய் என்னடா ஓவரா சவுண்ட் குடுக்குறீங்க? மூவாயிரம் ரூபாய் பணமா வேணும் உனக்கு? பத்து பைசா கூட தர முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. ஏன் அப்பா ஊர்ல இல்ல.
ஊர்ல இல்லையா? இங்க பாருடி, எப்போ உங்க அப்பனுக்கே தெரியக்கூடாதுன்னு மறைச்சியோ அதுலயே நீ சரியான அல்கஞ்சாரா குல்கா பாட்டின்னு தெரிஞ்சிருச்சு.
அல்கஞ்சாரவா? பேசுறா பேசுறா.
நல்லா கேட்டுக்கோ, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு என் பணம் என் கைக்கு வரணும். எங்க வந்து எப்படி தர போறேங்கிறத முடிவு பண்ணி எனக்கு போன் பண்ணி சொல்றேன். என் number
Two double three double two zero one D.
இல்லன்னு வையி, பத்து அஞ்சுக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட அங்க வந்து
Rockfort coming mention it.
கேட்டுதா அவனு வரான், அந்தர் பண்ணிடுவோம்.
அந்தரா?
அப்படின்னா
தகராறு பண்ணிடுவோம்.
காலையில பத்து மணிக்கே திருவானைக்காவல் கோயில் மண்டபத்துக்கு வந்து உன்னோட பணத்தை வாங்கிக்கோ.
ஓகே,
என்ன கலர் ட்ரெஸ்ல வருவ?
என்னதான் உனக்கு நல்லா தெரியுமே.
கண்டவங்களெல்லாம் என்னால ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது.
அப்படியா? சரி, red colour shirt, grey colour pant.
Okay, நான் ப்ளூ கலர் சுடிதார்ல வருவேன்.
ஓகே, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பார்க்கலாம். ஏன்டா உனக்கு வேற வேலையே இல்லையா? நான் எப்ப போன வச்சுட்டு பார்த்தாலும் சூதாடி சித்த மாதிரி எதிரில் நின்னு ஷாக் கொடுக்குற.
ஏய் பேச்ச மாத்தாத. இப்ப நீ பேசுனது இந்த ஆக்சிடென்ட் பார்ட்டியோட தானே?
ஆமா, வீட்டுல அப்பாவும் நீயும் கொடுத்த டார்ச்சர் தாங்காம நான் அவளுக்கு டார்ச்சர் கொடுத்தேன். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வந்து பணத்தை தரேன்ட்டா.
நாளை காத்தால பணம் வாங்குறதுக்கு நீ போறியா?
நான் ஏன் போறேன்? என் ஃப்ரெண்ட் எவனையும் அனுப்பிச்சு வைப்பேன். ரெண்டு தடவை முகத்தை பார்த்ததுக்கே இவ்ளோ பிரச்சனை, இன்னொரு தடவையா?
டேய் நான் போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வரேன்டா.
டேய் வேண்டாம்,
டேய் எப்படியா இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு தானே அனுப்ப போற, அதுக்கு நானே போய் வாங்கிட்டு வரலாமே.
கஷ்டம்டா.
டேய் அது மட்டும் இல்லாம அது நம்ம குடும்ப பணம்டா, நாம தான் பொறுப்பா போய் வாங்கிட்டு வரணும். சி நீ நினைக்கிற மாதிரி இதுல எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. You know.
உன்னை போய் நல்லவன் நம்புறாரு அந்த ஆளு.
எந்த ஆளு?
நம்ம அப்பா தான்டா.